நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.
பொதுத் தேர்தல் நடைபெற இன்னமும் 8 மாதங்கள் உள்ளன. அதற்குள் தமிழகத்தில் தேர்தல் ஜுரம் அடிக்க ஆரம்பித்து விட்டது. மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவைப் போல அ. தி. மு. க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தனது மூன்றாவது கட்ட சுற்றுப்பயணத்தை துவக்கியுள்ளார். அவருக்கு சென்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து வரவேற்பு அளிக்கின்றனர். விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் அவருக்கு அளிக்கும் உற்சாக வரவேற்பை கண்டு அ. தி. மு. க. தொண்டர்கள் மட்டுமல்ல அக்கட்சியின் மூத்த தலைவர்களும் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். அ. தி. மு. க. இப்படியென்றால் தி. மு. க.வும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பல பல புதிய திட்டங்களை அறிவித்து மக்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. தா. வே. க. தலைவரும் நடிகருமான விஜய் தன் பங்கிற்கு மதுரையில் இரண்டாவது மாநாடு நடத்தி தேர்தல் பலப்பரீட்சையில் தன்னையும் ஈடுபடுத்தி வருகிறார். இரு அணிகளாக பிரிந்திருந்தாலும் பா. ம. க. தலைவர்கள் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தன் பங்கிற்கு பொதுக்குழு, செயற்குழு மற்றும் மாநாடு என மும்முரமாக உள்ளனர். நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான் தன் கட்சியின் 50 வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு பிரசாரத்தில் குதித்து விட்டார். இந்த நிலையில் கூட்டணி அமைத்தல், வேட்பாளர்கள் தேர்வு, வெற்றி வாய்ப்பு பற்றிய ரகசிய கருத்துக் கணிப்புகள், தேர்தல் அறிக்கையின் தயாரிப்பில் தி. மு. க., அ. தி. மு. க., பா. ஜ. க., தா. வே. க., நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகள் மும்முரமாக உள்ளது.